என்னதான் இருந்தாலும் கிராமம் கிராமம் தான். எங்கேயாச்சும் சிட்டில இந்த மாதிரி வெளியே வந்து சேரை போட்டு உட்கார முடியுதா? இங்க பாரு, வீட்டுக்கு முன்னாடியே மரம், மரத்துக்கு அடியில சேரை போட்டு உட்காந்தா என்ன சிலு சிலுன்னு காத்தடிக்குது. ம் இங்க இருக்கிற மக்கள்லாம் கொடுத்து வச்சவங்க தான்.
ஏங்க என்னாச்சுங்க இங்கேயே உட்காந்துக்கிட்டீங்க, உள்ளே போகல?
இல்லம்மா, இங்கே பாரு, நல்லா சிலு சிலுன்னு காத்தடிக்குது. உள்ள இருக்கிறதும் ஒண்ணுதான், வெளியே இருக்கிறதும் ஒண்ணுதான். நல்லா இருக்கு பாரு இந்த மரத்தடியில. அதனாலதான் இங்கேயே உட்காந்துட்டேன். எனக்கு ஒரு காஃபி போட்டு கொண்டு வரியா? ஏதோ இந்த காத்துக்கு நல்லா காஃபி குடிக்கணும் போல இருக்கு.
ஏங்க இந்த காற்றுக்கு காஃபி குடிக்கணும்னு காலையிலேருந்து மூணு முறை காஃபி குடிச்சிட்டீங்க. எத்தனை காஃபி குடிப்பீங்க ஒரு நாளைக்கு? அமைதியாக இருங்க, காஃபிலாம் இல்லை. திருப்பி இன்னும் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கழிச்சு தான் உங்களுக்கு காஃபி கொடுக்க போகிறேன்.
ஏய், ஒரு நாள் குடிச்சா ஒன்றும் ஆகாதுமா, போய் கொண்டு வா போ.
நீங்கள் சொன்னால் கேட்கவே மாட்டீங்கல்ல, என்னமோ பண்ணுங்க.
அப்பா என்னப்பா வெளியே உட்காந்துருக்கீங்க?
இன்னும் இல்லப்பா, வெளியே நல்லா இருக்கா, அதனாலதான் அப்படியே மரத்தடியில உட்காந்துட்டேன். நீ என்ன மத்தியான நேரத்துக்கு வீட்டுக்கு வந்திருக்க?
இல்லப்பா, எங்க ஊருக்குள்ளே தானே வேலை, அதனால மத்தியானத்துக்கு வீட்டிலே வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு போவேன்ப்பா. அதான்.
ஓ அப்படியா, சரிப்பா, போய் சாப்பிடு போ.
நீங்க சாப்பிட்டீங்களாப்பா?
இல்லப்பா, எனக்கு இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டும்.
அப்பா அப்புறம் உங்ககிட்ட ஒரு விஷயத்த பத்தி பேசணும், நீங்க ஃப்ரீயா இருந்தீங்கன்னா.
எனக்கு என்னப்பா, நான் சும்மா தான் இருக்கேன். என்ன விஷயத்த பத்தி பேசணும் சொல்லுப்பா.
பிரியாவோட கல்யாணத்தை பத்தி.
ஆமாப்பா சின்ராசு, நானும் பிரியாவோட கல்யாணத்தை பத்தி உங்ககிட்ட பேசணும் தான் நினைச்சேன். தரகரு ஒரு ஜாதகம் கொண்டு வந்து கொடுத்தாருப்பா. மாப்பிள்ளை வெளிநாட்டுல வேலை பார்க்கறாராம், மாசம் ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் சம்பளம் மாட்டிருக்குது. அதுக்கப்புறம் ஃபேமிலி மொத்தமும் இந்த கன்னியாகுமரியில இருக்காங்களாட்டு இருக்குப்பா. அதனால இடம் விசாரிச்சு பார்த்தா நல்ல இடமா தான் தெரியுது. உங்ககிட்ட எல்லாம் கேட்டுட்டு சொல்லலாம்னு சொல்லிட்டு நான் தரகர்கிட்ட நான் பையன்கிட்ட கேட்டு சொல்றேன்னு சொல்லியிருந்தேன்ப்பா. என்னப்பா பண்ணலாம்? நீ எது விசாரிச்சு பாக்குறியா? உனக்கு பிடிக்குமா? நீ என்ன சொல்ற?
என்னப்பா நீங்க வெளிநாட்டுக்கு போய் புள்ளைய அனுப்பணும்னு சொல்றீங்க? வெளிநாட்டு மாப்பிள்ளெல்லாம் ஒன்றும் வேணாப்பா. உள்ளூர்லயே எனக்கு ஒரு பையனை ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப நல்ல பையன்ப்பா. அதான் அந்த பையனுக்கே பிரியாவை கல்யாணம் பண்ணி கொடுக்கலாமான்னு.
என்னப்பா சின்ராசு, உள்ளூர்லனா இந்த ஊர்லயா? இங்க கொடுத்தா அவளுக்கு செட் ஆகுமா? அவ சிட்டில வளர்ந்த பொண்ணுப்பா, அவ எப்படி கிராமத்துல வந்து இருப்பா? என்னப்பா நீ இதுக்கு பிரியா ஒத்துப்பாளா சொல்லு?
அப்பா இப்ப வந்து அவ எங்க கூட தானேப்பா இருக்கா, அதெல்லாம் போக போக பழகிப்பா.
என்னப்பா ஏற்கனவே முடிவு பண்ணி வச்சுட்டு வந்து சொல்ற மாதிரியே இருக்கு.
அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா, ரொம்ப ரொம்ப நல்ல பையன். அவனும் நம்ம பிரியா மாதிரி ஒரு கம்பெனியில தான் வேலை பார்க்குறான்ப்பா. அதனால அவங்க ப்ரொஃபஷ்னலாக இருக்கனால அவங்களுக்கு செட் ஆகிடும்லப்பா, அதனால தான் பார்த்தேன்.
என்ன சின்ராஸ் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க? அதுக்கு உன் தங்கச்சி ஒத்துக்கணும்ல.
அம்மா அதெல்லாம் அவ ஒத்துப்பாமா.
இல்லைப்பா அவளுக்கு செட் ஆகாது, வேண்டாம். ஏன் வேற நல்ல மாப்பிள்ளையே கிடைக்க மாட்டாங்களா என்ன? இன்னும் நல்ல மாப்பிள்ளைங்களாம் இருப்பாங்கப்பா. நீ ஒருத்தரை பார்த்து வச்சுட்டு அவங்களுக்கே கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னா எப்படி? நீ நல்லா தான் விசாரிச்சிருப்ப, நான் அதெல்லாம் எதுவும் தப்பு சொல்லலை. இருந்தாலும் அவளுக்கு இங்கே செட்டு செட் ஆகாது இல்லைப்பா, அதனால தான் சொல்கிறேன்.
அம்மா நான் ஏற்கனவே பிரியா கிட்ட பேசிட்டேம்மா, அவ ஓகேன்னு சொல்லிட்டா. அதனால தான் அவங்க கிட்டலாம் பெர்மிஷன் கேட்கலான்னு இருக்கேன்.
என்ன சரின்னு சொல்லிட்டாளா? அது எப்படி சொன்னா?
ஏம்மா அப்படி கேட்குறீங்க?
அதில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஜாதகம் வந்துச்சுப்பா. அது நல்ல குடும்பம், பையன் ரொம்ப நல்ல பையனாக இருந்தான். சரி இவளுக்கு கேட்டு பார்க்கலான்னு வந்து கேட்டாங்க. அவங்க கூட நம்ம தூரத்து சொந்தம் தான். ஆனால் பிரியா வந்து என்னால் போய் கிராமத்துலலாம் இருக்க முடியாது, நான் அங்கெல்லாம் போய் வாழ மாட்டேன், எனக்கு அவங்களுக்குலாம் கல்யாணம் பண்ணி கொடுக்காதீங்க அப்படின்னு சொன்னாலே இப்போ மட்டும் எப்படி உடனே ஒத்துக்கிட்டா? அதுதான் எனக்கு புரியல எப்படின்னு.
அம்மா நான் உண்மையை சொல்லிடுறேம்மா. பிரியா ஒரு பையனை விரும்புகிறாளாமா. அந்த பையன் இதே ஊரு தான். ரொம்ப நல்ல பையன்தாம்மா. நானும் விசாரிச்சு பார்த்தேன். அவனும் பிரியாவும் ஒரே கம்பெனியில் தான் வேலை பார்த்துருக்காங்க. அதான் என்கிட்ட ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் சொன்னான். நான் உங்ககிட்ட பேசிட்டு தான் முடிவு சொல்லுவேன்னு சொல்லிட்டேம்மா. அதான் நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
சின்ராசு,
அப்பா.
என்ன உன் தங்கச்சி லவ் பண்ணிட்டு திரியிறாளா? அதுக்கு தான் அவ அப்ப அங்கிருந்து இங்க வந்திருக்கா உன் கூட. நீ எப்படி இதுக்கெல்லாம் ஓகே சொன்ன? நான் எனக்கு தான் லவ் எல்லாம் பிடிக்காதுன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா?
அதானே பார்த்தேன், என்னடா இந்த புள்ள நம்ம எத்தனையோ முறை வேற கம்பெனி மாறு மாறுன்னு சொல்லியும் மாறாமல் இருந்தாலே திடீர்னு அவளா வந்து உங்கள் கூட இருக்கேன், எனக்கு இந்த கம்பெனி பிடிக்கல, நான் வேற கம்பெனி மாற்றிக்கிறேன்னு சொல்கிறாளேன்னு யோசித்தேன். ஆனால் இப்படி லவ் பண்ணுவான்னு நான் யோசிக்கவே இல்லையே. அவளை வரட்டும், இன்னைக்கு ஆஃபீஸ் தானே போயிருக்கா, வீட்டுக்கு தானே வந்தாகணும், வரட்டும்.
அப்பா எனக்கு புரியுதுப்பா, உங்களுக்கு லவ் எல்லாம் பிடிக்காது தான். அதனால தான்ப்பா நீங்கள் வரத்துக்கு முன்னாடியே அந்த குடும்பத்தை பற்றி அந்த பையனை பற்றி நல்லா விசாரிச்சு பார்த்தேன்ப்பா. இந்த வீ இந்த ஊர் ஃபுல்லாக விசாரிச்சுட்டேன்ப்பா. எல்லாருமே விசாரிச்சு ரொம்ப ரொம்ப நல்ல பையன்தான்ப்பா சொல்கிறாங்க. அந்த பையனுக்கு எந்த கெட்ட பழக்கமுமே இல்லைப்பா. அவ்வளோ நல்ல பையனாக இருக்கான். ஆனால் அவனுக்கு அம்மா அப்பா இல்லைப்பா. ஒரே ஒரு அண்ணா மட்டும்தான். அண்ணாவும் அவங்களோட முதல் மனைவி இறந்துட்டாங்க. இரண் ரெண்டாவது மனைவி தான் இருக்காங்க. முதல் தாரத்து பொண்ணும் ஆஹ், அவங்க கூட தான் இருக்காங்க. ஆனால் என்ன, அந்த மனைவி தான் கொஞ்சம் சரியில்லைப்பா. அவங்க தங்கச்சியை அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு கொஞ்சம் டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பாங்க போல. ஆனால் அந்த பையன் உறுதியாக இருப்பான்ப்பா, பிரியாவை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு. ரெண்டு பேரும் ரொம்ப விரும்புகிறாங்கப்பா. அதனால தான் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
சரிடா, நீ சொல்கிறதையே எடுத்துப்போம். பையன் ரொம்ப நல்ல பையன்னு சொல்கிற, அதெல்லாம் சரிதான். ஆனால் குடும்பம்னு வந்தால் குடும்பமும் நல்ல குடும்பமாக இருக்கணும்ல. அவள் போய் அந்த குடும்பத்தில் தானே வாழணும். அவங்க அண்ணி அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்கிற. அப்புறம் பிரியா போயிட்டு பிரியாவை ஏதாச்சும் கொடுமைப்படுத்தினா என்ன பண்ணுவ நீ?
அம்மா என்னம்மா நீங்களும் லாஜிக்கே இல்லாமல் பேசுறீங்க. பிரியாவை அவன் கொடுமைப்படுத்துறதுக்கு அவங்க யாருமா? அவங்க வந்து அவங்களோட மாமியார் கிடையாது, அவங்க அண்ணனோட ஒய்ஃபு, அவ்வளோதானே. அவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கோ அதே ரைட்ஸும் நம்ம பிரியாவுக்கும் இருக்குல்லம்மா. அப்புறம் என்ன?
சரி சின்ராசு, நீ இவ்வளோ தூரம் சொல்ற, அதனால உன்னோட பேச்சுக்கும் நாங்க மதிப்பு கொடுக்கணும். அவ சாயந்தரம் வருவாள்ல, அவ வரட்டும், அவகிட்ட பேசிட்டு அடுத்து என்ன பண்ணலாம்னு முடிவு பண்ணிக்கலாம், சரியா?
ஆ சரிங்கப்பா.
சரி சரி. கோமதி, மருமக என்ன பண்றா?
இப்போதாங்க பேரன் தூங்குனா, பக்கத்தில் தூங்க வச்சுட்டு வரேன்னு போயிருக்கா. இன்னும் சரியாக தூங்கியிருக்க மாட்டான்னு நினைக்கிறேன், அதான் கீழே வரல. ஏங்க?
அப்படியா, சரி சரி, தூங்க வைக்கட்டும், அதெல்லாம் ஒன்றும் இல்ல. நீ பையனை கூட்டிட்டு போய் சாப்பாடு போடு போ, சாயந்தரம் அவ வரட்டும், அதுக்கப்புறம் இதை பத்தி பேசிக்கலாம்.
ஆ சரிங்க. சின்ராசு வாப்பா, உனக்கு நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
ஆ சரிங்கம்மா, நீங்கள் போங்க, நான் கை கால் கழுவிட்டு வரேன்.
பொட்டை புள்ளன்னு ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்துனது ஏன் தப்பா போச்சு. லவ் பண்ணிட்டா இருக்க, வீட்டுக்கு வா இன்னைக்கு.
அனுக்கு அந்த பென்சில் பிடிச்சிருந்ததா இல்லையான்னு தெரியலையே, எப்படி தெரிஞ்சுக்கிறது? எப்படி இருந்தாலும் பிரியா கிட்ட கேட்கலாம். ஆனா அனு மூஞ்சில அந்த எக்ஸைட்மெண்ட் பார்க்கணும்னு எனக்கு ஒரு ஆசையா இருக்கு. வருவாளா? வந்தானா பரவாயில்ல, பார்க்கலாம்.
இங்கே தான் இருக்கீங்களா? நான் உங்களை எங்கெல்லாம் தேடிட்டு இருக்கேன்னு தெரியுமா?
என்ன தேடிட்டு இருந்தியா? என்ன அனு சொல்ற? நீ யூஸ்வலா என்ன இந்த மாதிரிலாம் தேட மாட்டியே, என்ன விஷயம்? ஒரே சந்தோஷமா இருக்க மாதிரி தெரியுது.
ஆமாங்க, ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கேன் தெரியுமா இன்னைக்கு. அதனால தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணுன்னு தான் எனக்கு தோணுச்சு. அதனால தான் நானும் வந்ததுலேருந்து உங்களை தேடிக்கிட்டே இருக்கேன். ஆனால் நீங்கள் என் கண்ணில் படவே இல்லை. அப்புறமா தான் லக்ஷ்மி அக்கா கிட்டே நான் கேட்டுட்டேன், நீங்கள் எங்கன்னு. நீங்கள் தான் மாடியில் இருக்கீங்கன்னு சொன்னாங்க. அதனால தான் இங்கே வந்தேன்.
மேடம் இவ்வளோ ஹாப்பியா இருக்கிற அளவு என்ன நடந்துச்சு இன்னைக்கு? ஏதாச்சும் உனக்கு ப்ரொமோஷன் கிடைச்சதோ?
ஏங்க, நீங்களும் ஐடியில் தானே இருக்கீங்க. சேர்ந்து இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளே ப்ரமோஷன் கொடுத்துருவாங்களா? எந்த கம்பெனியில் கொடுக்குறாங்க அந்த மாதிரி?
சரி சரிடி, சொல்லு என்ன விஷயம்னு. எனக்கும் எக்ஸைட்மெண்ட்டா இருக்குல்ல, நீ என்ன சொல்ல போறேன்னு சொல்லு. அப்படி என்ன ஹாப்பி நியூஸ் நடந்துச்சு?
அது என்னன்னா, எனக்கு பிரியா ஒன்று வாங்கி கொடுத்தாங்க, அதனால தான்.
பிரியாவா? என்ன வாங்கி கொடுத்தா நீ இவ்வளோ ஹாப்பி ஆகுற அளவு?
இதோ இந்த பென்சில் தான். நல்லா இருக்கா?
<laughs>
எதுக்கு இப்போ சிரிக்கிறீங்க?
நீ கூட சந்தோஷமா இருக்கேன்னு சொன்னப்ப ஏதாச்சும் பெரிய விஷயமா இருக்குமோன்னு நினைச்சேன். நீ என்னன்னா அவ ஒரு பத்து ரூபாய் பென்சில் வாங்கி கொடுத்துருக்கா, அதுக்கு இவ்வளோ ஹாப்பியா இருக்க. அது ஒரு பென்சில் தானடி, அதுக்கு ஏன் இவ்வளோ ஹாப்பியா இருக்க நீ?
ஆமாம், எனக்கு இந்த மாதிரி பென்சில்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதான் டக்குன்னு எனக்கு பிரியா வாங்கிட்டு வந்து கொடுக்குறப்ப ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அதனால தான் உங்ககிட்ட சொன்னேன்.
அனு என்னடி ஒரு பென்சிலுக்கு இவ்வளோ ஹாப்பியா இருக்க? அதுவும் இப்போ நீ என்ன பென்சிலா யூஸ் பண்ண போற? பென்சில் யூஸ் பண்ற வயசெல்லாம் முடிஞ்சிருச்சு மேடம், தெரியுதா?
பரவாயில்ல. ஏன் இந்த வயசில் பென்சில் யூஸ் பண்ணக்கூடாதோ? யூஸ் பண்ணக்கூடாதுன்னு ஏதாச்சும் ரூல்ஸ் இருக்கா?
அனு நான் ஜஸ்ட் ஜோக் பண்ணேன்டி, ஏன் இவ்வளோ சீரியஸா பேசிட்டு இருக்க?
நான் ஒன்றும் சீரியஸெல்லாம் பேசல. ஜஸ்ட் எனக்கு இது பிடிச்சிருந்தது உங்ககிட்ட சொன்னேன், அவ்வளோதான். சரி, நான் கீழே போகிறேன்.
அனு நான் விளையாட்டுக்கு தாண்டி உன்னை சொல்லி கிண்டல் பண்ணேன். சாரி அனு, நீ இது இவ்வளோ சீரியஸா எடுத்துப்பேன்னு நான் யோசிக்கவே இல்லை. சாரிடி.
இதெல்லாம் என்னோட சின்ன சின்ன ஆசைகள். இதெல்லாம் உங்களுக்கு சிரிப்பாக இருக்குல்ல? நான் இது சின்ன வயசில் ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டேன், ஏங்கியிருக்கேன் இந்த பென்சிலுக்காக. அது இப்போ என் கையில் கிடைக்கிறப்ப எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அதை நான் உங்ககிட்ட தான் ஷேர் பண்ணணும்னு ஓடி வந்தேன். ஆனால் என்னதான் இருந்தாலும் பென்சிலுக்கெல்லாம் நான் இவ்வளோ எக்ஸைட்மெண்ட் ஆனால் உங்களுக்கு அது வியர்டாக தான் தெரியும்ல. சரி, பரவாயில்ல, என்னோட ஆசை தானே இது.
அனு ஏதாச்சும் பேசுடி, எதுவுமே பேசாம அமைதியா இருந்தா. சாரி அனு.
இல்லை பரவாயில்லங்க. சரி, எனக்கு பசிக்குது, நான் கீழே போகிறேன்.
ஐயோ, நான் விளையாட்டா கிண்டல் பண்ண போய் அவளை ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டேன் போலயே. சாரி அனு. ஒரு பென்சிலுக்கே நீ இவ்வளோ சந்தோஷமா இருக்கல்ல அனு, இதே சந்தோஷம் உனக்கு எப்பயுமே லைஃப் லாங் இருக்கும் அனு. நீ ஆசைப்பட்ட எல்லாத்தையும் நான் கொடுப்பேன். நீ வந்து லைஃப்ல இதுவரையும் எதுவுமே மிஸ் பண்ணியிருக்கேன்னு இருக்கவே இருக்கக்கூடாது. இனிமேல் லைஃப் ஃபுல்லாக நீ எப்பவும் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் அனு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமா நலமா இருப்பீங்கன்னு நம்புகிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் subscribe பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் உங்களை பார்க்க வரோம். Bye friends.
Bye friends.